வணக்கம். அவையோருக்கு எல்லோருக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ, நான் இப்பொழுது ஒரு வாசகனாக கவிஞர் சத்யபிரபா அவர்களின் ரோஜா மொட்டு என்ற கவிதை தொகுப்பை பற்றி உங்கள் மத்தியிலே ஒரு ஒரு சிறிய உரை ஆற்றலாம் என்று எண்ணியிருக்கிறேன். முதலில் நான் அவரை கவிஞர் என்றே விளிக்க விரும்புகிறேன். கவிதாயினி என்று வே வேறுபடுத்த விரும்பவில்லை. இந்த படைப்பு உலகத்தில் ஆண் பெண் இருவரும் சமம். மனித உலகத்திலும் அதேதான். ஸோ அவர்களை நான் கவிஞர் என்றே விளிக்க விருப்பப்படுகிறேன். கவிஞர் சத்யபிரபா அவர்களின் ரோஜா மொட்டு என்ற கவிதை தொகுப்பில் உள்ள கவிதைகளை பற்றி ஒரு வாசகன் என்ன உணர்வான் என்ற அடிப்படையில் எனது உணர்வுரையை இங்கு நான் உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். என்னை பற்றி ஐயா சொன்னது போல நான் என் என்னுடைய இயற்பெயர் இசக்கியப்பன், என்னுடைய புனர்பெயர் அதிரன். நான் சிறு வயதிலிருந்தே இலக்கியத்தில் ஈடுபாடு உண்டு. என் தாயார் மூலமாகத்தான் நான் இலக்கியத்துக்கு அறிமுகமானேன். எனது இலக்கிய ஈடுபாடுக்கு எனது மண் திருநெல்வேலி. நான் திருநெல்வேலியை சொந்த இடமாக கொண்டேன். அதுவும் ஒரு முக்கிய காரணம். என் தாய் சிறு வயதிலே வண்ணதாசன், புதுமைப்பித்தன், சு சமுத்திரம் அப்பேற்பட்ட சிறந்த எழுத்தாளர்களெல்லாம் அறிமுகப்படுத்தி என்னை இலக்கியத்தில் ஈடுபட வைத்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் நான் இலக்கியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஸோ இப்போ நான் ரோஜா மொட்டுக்கு வந்து விடுகிறேன். இந்த உரை கவிதைகளை பற்றிய மதிப்புரையோ அல்லது விமர்சன உரையோ அல்ல. நான் முதலிலே குறிப்பிடப்பட்டது மாதிரி முழுக்க முழுக்க வாசகன் உணர்ந்த உணர்ந்ததை பற்றிய ஒரு உண்மையான ஒரு வாசக உரையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த கவிதை இதைத்தான் நான் வாசிக்க வேண்டும், இந்த கவிதையிலிருந்தான் இந்த கவிதை என்று ஒரு பாகப்பிரிவினை வைத்து விட்டார்கள். முதன் முதலில் இந்த கவிதை தொகுப்பின் கைக்கு வந்தவுடனே நான் முதலில் புரட்டி பார்த்தவுடன் என் கண்ணுக்கு அகப்பட்ட அல்லது என் கண்ணுக்கு புலப்பட்ட ஒரு கவிதை, உன்னோடு தானே பேசிக்கொண்டிருக்கிறேன், ஏன் தொலைபேசியில் அழைத்து தொந்தரவு செய்கிறாய்? இது கவிதையின் அறுபத்தி நாலு. உன்னோடு தானே பேசிக்கொண்டிருக்கிறேன், ஏன் தொலைபேசியில் அழைத்து தொந்தரவு செய்கிறாய்? இப்படி ஒரு கவிதை. இந்த கவிதையை நான் படித்து முடித்ததும், ஒரு கவிதை படித்தவுடன் ஒரு வாசகனுக்கு என்னெல்லாம் செய்யுமோ அனைத்தையும் இந்த கவிதை எனக்கு செய்தது. இது என்ன கவிதையா? முதலில் இது ஒரு கேள்விதானே, இது எப்படி கவிதையாக முடியும் என்று நான் அந்த கவிதையை மீண்டும் வாசித்து பார்த்தேன். என்ன சொல்ல வருகிறார் அந்த கவிதையில்?
என்று நினைக்கும் பொழுது இங்கு காதலன் காதலியை, அது காதலனாகவும் இருக்கலாம் காதலியாகவும் இருக்கலாம், அவள் இருவரும் ஒன்றென்று நினைக்கிறாள். அவன் வேறு இவன் வேறு என்று இல்லை, உன்னோட பேசிட்டு இருக்கேன், ஏன் நீ என்னை அழைக்கிறாய் என்று. அவள் இல்லாத நேரத்திலும் அவன் தனிமையில் அவளை பற்றி தான் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதே போல அவளும் அவன் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி தான் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். ஸோ இந்த கவிதையை நான் வாசித்து முடித்தவுடன் எனக்கு அது என் மனதில் ரிங்காரம் செய்து கொண்டே இருந்தது. நல்ல வேளை பாகப்பிரிவினையில் இந்த கவிதை எனக்கே வந்துவிட்டது.
பிளக்க போடணுமா? பிளக்க போட்டுக்கவா?
அதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. அது அதுக்கு அடுத்து இன்னொரு கவிதை, மற்றொரு கவிதையிலும் ஒரு பூ, கவிதையின் நாற்பத்தி மூன்று இது. ஒரு பூ சிரித்தது, பறித்தேன், முள் குத்தியது, முல்லை ஒடித்தேன், பூ அழுதது. இதுவும் என்னை சிந்திக்க வைத்தது. இது என்ன கவிதை? ஒரு பூ சிரித்தது, ஓகே, பறித்தேன், பறிச்சிட்டீங்க, முள் குத்தியது, குத்திருச்சு, முல்லை ஒடித்தேன், பூ அழுதது. எப்படி முல்லை ஒடித்த உடனே பூ அழுதது? இது நம்மளை சிந்திக்க, எந்த கவிதையோ ஒரு படைப்பு உடைய நோக்கமே அதுதான். ஒரு வாசகனை அது சிந்திக்க வைக்க வேண்டும். அங்குதான் அந்த படைப்பு வெற்றி பெறுகிறது. அந்த அடிப்படையில் இந்த கவிதை என்னை சிந்திக்க வைத்தது. அப்படி இந்த கவிதையை நான் உள்நோக்கி பார்க்கும் பொழுது இந்த கவிதையின் வடிவம் ஜென் கவிதை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வடிவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஜென் கவிதை என்பது ஒரு நிகழ்வை அப்படியே அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நம் மனதில் என்ன உணர்வு ஏற்படுதோ அந்த உணர்வை அப்படியே வெளிப்படுத்துவது படைப்பில், அதுதான் ஜென் கவிதைகள். அந்த கவிதையை, அந்த முயற்சியை இந்த கவிதை மூலமாக, இந்த இரண்டு கவிதைகள், நான் முதலில் ஒன்று கவிதை சொன்னேன் அல்லவா, அதுவும் இந்த கவிதை மூலமாகவும் கவிஞர் முயற்சி செய்திருக்கிறார். அதுவே அந்த கவிதையின் சிறப்பு. இன்னொரு கவிதை, கவிதை எண் நாற்பத்தி ஆறு, அதில் வலியை பற்றிய ஒரு கவிதை. அதை படிக்க படிக்க எனக்கு இன்னும் வலித்தது. அந்த கவிதையை படிக்கிறேன், கேளுங்கள். தோளில் உன்னை சுமந்து கொண்டு துயரத்துடன் நடக்கிறேன். தோளில் உன்னை சுமந்து கொண்டு துயரத்துடன் நடக்கிறேன். தொலைவில் உன்னை இறக்கிவிட்டேன். தொட வராதே, தொடர்ந்தும் வராதே. ஓகே, இது ஒரு காதல் பிரிவினை இருக்கலாம், இல்லை ஊடலோ கூடலோ, எப்போ ஊடல் ஊடலா இருக்கலாம். இந்த வலி பாருங்க, தோளில் உன்னை சுமந்து கொண்டு துயரத்துடன் நடக்கிறேன், தொலைவில் உன்னை இறக்கிவிட்டேன், தொட வராதே, தொடர்ந்தும் வராதே. தொடர்ந்தும் என்ற இடத்தில் தான் இந்த கவிதை உச்சத்தை பிடிக்கிறது. மேலும் இந்த வலியை காதலுக்கு மட்டுமல்லாமல் எல்லா உணர்ச்சிகளுக்கும், எந்தெந்த நிகழ்வினால் நமக்கு ஒரு வலி ஏற்படுகிறதோ, ஒரு தாய் மகன் மகனின் பிரிவை, அப்பொழுது கூட இந்த கவிதையை அவர்கள் கவிதையாக நாம் பார்க்கலாம். அந்த உணர்வை பிரதிபலிக்கும், அந்த தாயின் வலியை பிரதிபலிக்கும் கவிதையாகவும் இது இருக்கும். ஸோ இதை காதலுக்கு மட்டும் என்னால் பொருத்தி பார்க்க முடியலை.
இந்த வலியின் உச்சம், இந்த வலி காதல் பிரிவுகளுக்கு மட்டுமல்லாமல் எல்லா பிரிவுகளுக்கும் பொருத்தி பார்க்க முடியும். காட்சியும் கவிதையும் மிக மிக அருமை. இதில் இன்னொரு கவிதை, கவிதை எண் நாற்பத்தி ஒன்பது. கவிதையின் தலைப்பு இந்த நாள். இந்த நாள் பற்றிய ஒரு கவிதை. அதில் பூவின் வளர்ச்சி. இந்த கவிஞர் பாருங்க, எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் தன்னுடைய அறிவையும் அறிவின் ஆழத்தையும் வெளிப்படுத்த முயற்சித்திருக்கிறார் கவிஞர். இந்த கவிதையில் கூட பூவை பார்த்தீங்கன்னா அதுல ஒன்பது நிலை இருக்குது. ஒன்பதுன்றாங்க, பன்னெண்டு, பதினெட்டு நிலைகள் கூட இருக்கிறது. அத்தனைக்கும் தமிழிலே பேர் இருக்கிறது. அது தமிழின் மிகப்பெரிய சிறப்பு. மொட்டு, மலர் அப்படி என்று வருகிற போது பொது என்று அது ஒரு நிலை. இந்த நாள் பற்றிய ஒரு கவிதை. அதில் பூவின் வளர்ச்சி நிலையில் ஒன்றான பொது என்ற நிலையை கவிதையில் குறிப்பிட்டு எழுதியுள்ளார் கவிஞர். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி, இந்த இடத்துல தான் சொல்றார் போதாகி. That mean அது வந்து தன்னை வளர்த்துக்கொள்ள விரித்துக் கொள்வதற்காக அந்த பூ செய்கிற முயற்சி எல்லாம் போதாகி மாலை மலரும் இந்த நாள். ஆமாம், காதலுக்கு ஏற்ற நேரம் மாலை தானே, மாலை பொழுதுதானே. காதல் பொழுது என்றாலே அது மாலை தானே. அதை சூட்சமாக மாலை மலரும் இந்த நாள் என்று சொல்கிறார். எப்படி சொல்லுகிறார்? மாலை மலரும் இந்த நாள். ஸோ இதை எதையோட கம்பேர் பண்றாருன்னா அல்லி எடுத்துக்கிட்டா, அல்லி எப்போ சந்திரனை பார்த்தவுடன் தான் அல்லி மலரும். ஸோ காதல் என்பதே ஒரு இனிமை. ஸோ காதலனோ காதலியோ இனிமை கொடுக்கும் பொழுது அந்த அல்லி மலர் பூக்கிறது. அதை ஒரு உருவமாக இந்த கவிதையில் வைத்திருக்கிறார். ஆயிட்டு இன்னொன்று, காதல் தரக்கூடிய இன்னொரு விஷயம் போதை. அந்த போதை தலைக்கேறிவிட்டால் புலம்ப ஆரம்பித்து விடுவான். அவனுக்கு எப்பொழுதுமோ காதலருக்கோ காதலிக்கோ காதல் அருகாமையில் இருக்க வேண்டும். அவள் இல்லை என்று சொன்னால் இவன் புலம்ப ஆரம்பித்து விடுவான். ஆனால் அந்த புலம்பலை ஒரு காதலனோ காதலியோ என்று சொல்லாமல் ஒரு இதயம், ஒரு அக்ரணி, அக்ரணியான இதயம் எப்படி அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது என்பதை கவிதை எண் ஐம்பத்தி ஒன்னிலே அழகாக சொல்லியிருக்கிறார். என்னது எப்படி என்றால், அடுத்த ஜென்மம் உன்னோடு தான், அப்போது நான் லப் டப் என துடிக்காமல் அத்தான் அத்தான் என்று தான் துடிப்பேன் என்று ஒரு இருதயம் சொல்கிறது. அடுத்த கணம் அடுத்த ஜென்மமும் உன்னோடு தான், அப்பொழுது நான் லப் டப் என துடிக்காமல் அத்தான் அத்தான் என்று தான் துடிப்பேன். இந்த காதல் மொழியிலே சொல்கிறார்கள் டார்லிங், அதுக்கு இணைக்கும் இணையான ஒரு வார்த்தை தான் அத்தான் என்பது. அது இப்பொழுது வழக்கத்தில் இல்லை என்றாலும் கூட தெற்கத்திய பகுதிகளில் மதுரைக்கு அந்த பக்கம் திருநெல்வேலி வரை கன்னியாகுமரி வரையும் காதலில் விழிப்பது தான் அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரு சுகம், அந்த வார்த்தை தருக்கக்கூடிய ஒரு மனம், அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த வழியிலே இந்த கவிதையில் அந்த வார்த்தைகளை அவர் தெற்கத்தியக்காரர் என்பதால் அந்த வார்த்தையை சரியாக அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ அவரை நான் இந்த இடத்துல பாராட்ட விளைகிறேன். அடுத்து பொய். காதல் என்றாலே பொய் தானே, பொய் உரைத்து தானே ஆக வேண்டும். காதல் பொய் அல்ல, காதலில் பொய் இருக்கத்தானே செய்யும்.
பொய் உரைப்பது என்பது காதலில் இயல்புதான். அந்த இயல்பை இயல்பு மாறாமல் ஒரு கவிதையில் வெளிப்படுத்துகிறார் கவிஞர். வாக்குறுதிகள் தேர்தல் மட்டும் தேர்தலில் மட்டுமல்ல, சாரி வாக்குறுதிகள் தேர்தலில் மட்டும் பொய்யாவதில்லை, காதலிலும் தான் என்கிறார். காதல நாளைக்கு வரேன்றான், வரமாட்டான். எத்தனை பொய், ஒன்னா ரெண்டா? காதலிச்சாலே வந்துடும் பொய். அந்த பொய்யை பத்தி சொல்றாரு. வாக்குறுதிகள் தேர்தலில் மட்டும் பொய்யாவதில்லை, காதலிலும் தான். பாருங்க, சின்ன வார்த்தை. என்னைக்குமே ஒரு குறுங்கவிதை செய்யக்கூடிய விளைவு, அது ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்த நெடுங்கவிதையும் வருவதே இல்லை. ஒரு சின்ன கவிதை, அது சொல்ற ஆழம் மிக பிரமாதம். தனிமை என்றாலே துயரம் தானே. இந்த இடம் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கவிதை. தனிமைனா நம்ம துயரம் தானே சொல்லுவோம், அவங்க தனிமை துயரம் இல்லைன்றார் கவிஞர். என்ன சொல்றாரு? தனிமை எனக்கு தவிப்பல்ல, துணைக்கு சோகம் இருக்கிறது. இது யாராவது எந்த கவிஞரும் தொடலைன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு தளத்தை. பாருங்க, சோகத்தை ஒரு தனிமையில தனக்கு துணைக்கு எடுத்துக்கிறார் கவிஞர். சொல்றாரு, தனிமை எனக்கு தவிப்பல்ல, துணைக்கு சோகம் இருக்கிறது, சுகத்துக்கு நினைவு இருக்கிறது. எங்க போயிட்டார் பாருங்க. ஒரு நினைவு தான் தனிமையை தரும், இந்த தனிமை தான் ஒரு சோகத்தை தரும். இவங்க எல்லாத்தையும் போட்டு ஒரே அடைச்சிட்டாங்க. இல்லையா, எங்கேயா உன்னைதான் நினச்சிக்கிட்டே இருக்கனே, அப்புறம் எங்க எனக்கு தனிமை? தனிமைனா எதுவுமே இல்லாம யாருமே இல்லாம நம்ம மாத்திரம் ஒரு ரூம்ல இருக்கிறது, ஏ எங்கேயோ ஒரு வெளியில இருக்கிறது, அதானே தனிமை இல்லைன்றாங்க. அது எப்படி தனிமையாகும்? தனிமையெல்லாம் இல்லை, நான் தான் உன்னை நினைச்சிட்டு இருக்கிறேனே அப்படின்றாங்க. அப்புறம் வந்துட்டாங்க மேட்ருக்கு. முத்தம், முத்தம் இல்லாத காதலா அது எப்படி இருக்க முடியும்? சரி, அந்த முத்தத்தையும் முத்து முத்தா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த முத்தமே, அந்த முத்தமோ மோகமோ எப்படிங்கிற கவிதை எண் ஐம்பத்தி ஆறு. அதுல முத்தத்தை வகைப்படுத்தி தொகைப்படுத்தி தும்சம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்க? அள்ளி கொடுத்த முத்தம், அணைத்து கொடுத்த முத்தம், கிள்ளி கொடுத்த முத்தம், கேட்டு கொடுத்த முத்தம், எண்ணிக்கையில் அடங்காது ஏராளம் ஏராளம். திகட்டாத, கடைசியில் முடிக்கிறாங்க பாருங்க, திகட்டாத தெய்வ சுகம் தேடி வந்த தேவவரம். நான் இந்த கவிதையை படிச்சு கொஞ்சம் அப்படி தொடச்சி பார்த்துக்கிட்டேன். சரி, ரைட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நெஞ்சு நீங்க சில விஷயம் நெஞ்ச தொடும், சில விஷயம் அந்தந்த உறுப்புகள் தொடும். என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னா வெக்கத்தை விட்டு சொன்னா ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அந்த வாயில எச்சு ஊறிட்டு ஊறிட்டு உண்மைதான் சொல்லி ஒடிச்சிட்டேன், தப்பு ஒன்றும் இல்லையே, இருக்கிறத சொல்றேன் உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு கவிதை, அட்சய பாத்திரம் என்ற கவிதையில் காதலுடைய விரகதாபம் வந்துடும்ல. காதல்னு வந்துட்டாலே கூடல் கூடல் விரகதாபம் இதெல்லாம் சகஜம் தானே. அந்த விரக தாபத்தை அப்படியே படம் முடிச்சு காமிக்கிறார் அட்சய பாத்திரம். ஐம்புலன்களால் அவள் பசி தீர்த்தாள், அனைத்த கரங்களில் அனலானால், ஐம்புலங்களால் அவள் பசி தீர்த்தாள், அனைத்த கரங்களில் அவள் அனலானாள். அப்புறம் பழக பழக அவனுக்கு பசிதான், பருக பருக அவளுக்கு ருசிதான். இதெல்லாம் உங்க உங்க கற்பனைக்கே விட்டுறேன், எப்படி வேணுமோ அதை நீ அந்த கவிதையை படிச்சு புரிஞ்சுக்குங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் கனவுக்கு வந்துடுறாங்க. கனவு இல்லாம காதல் எப்படி? கனவை பற்றியும் அதன் தொல்லைகளை பற்றியும் இமயன் இருள் கவிதையின் அறுபத்தி மூணு என்ற கவிதையில் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு முறையும் ஓயாது ஒளியாது இமை மூடியதும் இருள் கூடியதும் எங்கிருந்தோ வந்து என் அருகில் இருந்து காதல் குறும்பு செய்யும் கட்டான கட்டழகே. இது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஓயாது ஒளியாது இமை மூடியதும் இருள் கூடியதும் எங்கிருந்தோ வந்து என் அருகில் இருந்து காதல் குறும்பு செய்யும் கட்டான கட்டழகே. விழி திறந்ததும் வெளிச்சம் பிறந்ததும் விலகி ஓடிவிடும் மாயம் என்னவோ. பாருங்க, கனவை அவ்வளோ அழகா கொண்டு வர்றாங்க. கனவை அது ஏற்படுத்துகிற உணர்வுகள், அந்த கனவு முடிந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே ஒரு வரிசைப்படுத்தி ஒரு அழகான கவிதையாக அதில் வடிச்சிருக்காங்க. அப்புறம் தாம்பத்தியத்தையும் பருவநிலை மாற்றத்தையும் ஒப்பிட்டு ஒரு கவிதையில் இருக்காங்க. அதில் அந்த கவிதை மூலமாக நம்ம அறிவுக்கண்ணை திறக்க முயற்சித்திருக்காங்க. பருவநிலை மாற்றம் இந்த கவிதையின் கவிதையின் ஐம்பத்தி ஒன்பது. பருவம் மாறும், பட்சம் மாறும், கொத்தும் கிளியால் குற்றுயிர் ஆகும், கொத்த கொத்த உலைந்தே போகும், வற்றாத ஜீவநதியை தூர்த்தான், ஈரமற்ற மணலாராய் பார்த்தான். பாருங்க, வற்றாத ஜீவநதியை தூர்த்தான். அந்த தாம்பத்தியத்தை தாம்பத்தியத்தை ஈடுபட்டு ஈடுபட்டு அந்த பெண் வந்து வற்றாத ஜீவநதியா இருந்தவர் தூர்ந்து போயிட்டான். ஈரமற்ற மணலாராய் பார்த்தான். அவ கடைசியில் ஈரமற்ற ஒரு மணலாராய் ஆயிடலாம். அதை பாருங்க எந்த அளவுக்கு அதை பருவம் மாறும், பட்சம் மாறும், கொத்தும் கிளியால் குற்றுயிராகும், கொத்த கொத்த உலைந்தே போகும், வற்றாத ஜீவநதியை தூர்த்தான், ஈரமற்ற மணலாராய் பார்த்தான். சூப்பர். இவ்வளவுதான் மொத்தத்துல கவிஞர் காதலை பகுத்து தொகுத்து அதன் ஒவ்வொரு உணர்வுகளையும் எளிய மொழியில் கவிதையாக்கியுள்ளார். இவ்வளவுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாகப்பிரிவினில் நான் விரும்பின கவிதைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.